பத்ரிஜி அவர்களுக்கு கோடான கோடி, பிதாமகா பிரம்மரிஷி பத்ரிஜி அவர்களுக்கு கோடான கோடி நன்றிகள், நமஸ்காரங்கள். PSSM ஆன்மீக குழுவுக்கு நன்றிகள், வணக்கங்கள். குளோபல் புத்தா குழுவிற்கு இந்த வாய்ப்பளித்ததற்கு நன்றிகள், வணக்கங்கள். இன்றைக்கு பேச அருமையான தலைப்பை தேர்ந்தெடுத்து அதில் பேச எனக்கு ஒத்தாசை செய்த குணா அவர்களுக்கு நன்றிகள், வணக்கங்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த விழிப்புணர்வு என்ற தலைப்பில் நமக்கு ஞானத்தை புகட்டிய ஓஷோ அவர்களுக்கு நாம் நன்றியோடு கூடிய வணக்கத்தை இங்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நன்றி ஓஷோ. இந்த விழிப்புணர்வு என்பது எப்பேற்பட்ட அருமையான ஒரு விஷயம். மனிதனுடைய உணர்வோடு வாழக்கூடியவன் என்பதை அவனுக்கு எடுத்துக்காட்டு கொண்டே இருக்கிறது இந்த விழிப்புணர்வு. அதாவது மனுஷன் தூங்குறதுக்குன்னு பாத்தீங்களா, அந்த ஜென்மத்துல இரவுல தூங்குறான், பகல்லையும் தூங்குறான். இன்னும் வாய்ப்பு கிடைச்ச போதெல்லாம் வேலை செஞ்சுட்டு வந்தா டயர்டா இருக்குன்னு அப்பயும் தூங்குறான். அவனுக்கு சலிப்பே இல்லை. இதெல்லாம் இந்த பௌதிக உடம்புல பண்ணக்கூடிய விஷயம். உள் மனசுல இருக்கிற அந்த ஆன்மா இருக்கு, அங்க வந்து விழிப்பா இருக்குதான்னா அங்கேயும் உறக்கத்துலதான் இருக்குது. எப்படின்னா இந்த மனசு போடுற கூச்சலால அதுக்கு எதுவும் தெரியாதபடிக்கு அது வந்து ஒரு இதுவா தூங்குற நிலைமை, அதாவது வெளியே வராத நிலைமையில இருக்க அந்த மனசுடைய கூச்சல் அடங்கின பிறகுதான் அங்க உள்ள இருந்து அந்த விழிப்புணர்வுன்றது மேலெழுந்து வருகிறது. அது வெளியேந்து வர்றதில்லை, நமக்கு உள்ள இருந்து அடங்கி கிடக்கிறது. நம்ம செயல்களால அது தூசு படுங்கி உள்ள எங்கேயோ ஒரு இடத்துல கிடக்குது. அந்த விழிப்புணர்வு இல்லாத மனுஷன் எந்த மாதிரி அவன் வாழவே தெரியாத, வாழவே முடியாத அளவுல அவன் தன்னைத்தானே சித்திரவதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறான்னு அர்த்தம். விழிப்புணர்வோடு கூடிய வாழ்க்கை இருக்குது, அது எப்படிப்பட்ட அருமையான வாழ்க்கை தெரியுமா? அதுதான் ஒவ்வொரு நொடியும் முழுமையாக இருந்ததுக்கு காரணமே ஒரு டம்ளர் நிறைய ஜீவரசத்தை ததும்ப ததும்ப வச்சுண்டு அதை குடிச்சு அவன் சந்தோஷமா வாழறதுதான் அந்த விழிப்புணர்வு தர அவனுக்கு ஜாலமான வாழ்க்கை. கடந்த காலம் இருக்குது, எதிர்காலம் இருக்குது, அதுங்களை நினைச்சுக்கன்னு நம்ம இந்த நிகழ்காலம் அந்த அருமையான விஷயத்தை விட்டுடுறோம். இதாலதான் இது கடந்து போனா அது கடந்த காலம், இது வரப்போற நிகழ்காலமா இருந்ததுன்னா அது எதிர்காலம். அதுங்களை என்னைக்கு நீ இப்ப வாழறமே சத்தியமான, அதாவது நாம உணர்ந்து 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 அனுபவிக்கிற இந்த நிமிடம் இந்த நொடியை நாம அனுபவிக்காம அதுங்களை நினைச்சு இதை கை விட்டுறோம், தவற விட்டுடுறோம், தொலைச்சிடுறோம்.
இன்னும் எந்தெந்த வகையில வேணா சொல்லி வீணடிக்கணும், நாசம் பண்ணிக்கணும். இதெல்லாம் யாரு வேற யாரோ செய்யல, நமக்கு நாம தான் செஞ்சுக்கிறோம். யாரோ செய்யற மாதிரி நம்ம சொல்லிக்கிறோம். எல்லாம் மனசுடைய ஜாலங்கள். நம்ம மனசு போடுற கூச்சல் இருக்குதே அப்பா பாப்பா, அதை சமாளிக்கிறது பெரிய கலைங்க. அததான் ஓஷோ இங்க சொல்றாரு. அவர் வந்து கொலை செய்யின்னு சொல்லல, அவர் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றார். ஒருத்தனை பார்த்தா நமக்கு கொலை செய்யணும்னு ஆத்திரம் வருது, என்ன பண்றதுன்னு. கொலை செஞ்சா அவன் ஜெயில் கம்பியை தான் எண்ணின்னு இருப்போம், வாழ்க்கையை நாசம் பண்ணுவான். அந்த கொலையை சொல்ல வரல, மனசுக்குள்ள அவன் மேல ஆத்திரத்தை கொல்றதுக்கு அவனை கொன்னுடுற மாதிரி அவனுக்கு அவ்வளவு கோவம் தான். உங்களுக்கு அவ்வளவு கட்டுக்கடங்காத கோவம் தான். ஒரு ரூமுக்குள்ள போய் கதவை சாத்திக்கணும், ஒரு தலானியில கையால குத்தி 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 அந்த ஆத்திரத்தை தீர்த்துக்கணும் வெளியே வாங்க. அப்ப ரிலாக்ஸ் ஆயிடுவீங்க, அடுத்த வேலைக்கு போகலாம். அதாவது அந்த மனசுடைய தீவிரத்தை தணிக்கிற விஷயத்த செய்யணும்னு. அதுக்காக இப்ப இங்க இந்த ஒரு இடத்துல ஒரு கதையையும் சொல்றார். கிரேக்க நாட்டுல நடந்த ஒரு கதை அது. அந்த கதையில என்ன சொல்றாருன்னா, அந்த நாட்டு தளபதிக்கும் ராஜாவுக்கும் எப்பயும் ஒரு கிளாஷ் இருந்துக்குன்னே இருக்கும். அது எல்லாருக்கும் தெரியும். இருந்தாலும் பெரிய இடத்து விஷயமாச்ச கண்டுக்காத பரம ரகசியமான பகிரங்க ரகசியமா இருக்குது. எல்லாருக்கும் தெரியும், ரெண்டு பேருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்து வராதுன்னு. ஆனாலும் அவர் ராஜா, அவர்கிட்ட வேலை செய்யற தளபதி இவர். இப்படித்தான் வாழ்க்கை ஓடிக்கின்னு இருக்கு. அப்போ வந்து அந்த தளபதிக்கு பிறந்த நாள் வருது. அவர் பிரமாதமா ஏற்பாடெல்லாம் பண்ணி, அந்த காலத்துலயும் என்ன அவங்கெல்லாம் மதுலாம் குடிக்கிறவங்க, அந்த கறி மாமிசெல்லாம் சாப்பிடுறவங்க, அதுக்கெல்லாம் பலத்த பார்ட்டி கொடுக்குற ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம். அப்பதானே அவங்களுக்கு அந்த பார்ட்டி இது பிறந்த நாள் கொண்டாட்டம் முழுமையா இருக்கும். பார்ட்டிக்கு ஏற்ற எல்லா விதத்தையும் ஏற்பாடு பண்ணி அவங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டாங்க. இது ராஜாவுக்கு இந்த விஷயம் தெரியுது. சரி, தன்னுடைய அசிஸ்டண்ட்டை கூப்பிட்டு, மேலாளர்ன்றாங்க இங்க, அவங்கள கூப்பிட்டு போய் நீ அவனுக்கு இந்த மாதிரி சொல்லிட்டு வா, அவன் சந்தோஷமா இருக்கான்ல, அதுல நம்ம இந்த மாதிரி சொன்னா அவன் இந்த ரியாக்ஷனை பார்க்கணும்னு எனக்கு ஆசை. நீ போய் சொல்லிட்டு அவன் என்ன, அவன் முகத்துல என்ன ஆகுது, அங்க சூழ்நிலை எப்படி மாறுது, அதனால அவனுக்கு எவ்வளவு துன்பம், இதை எல்லாத்தையும் சேகரிச்சுன்னு வந்து எனக்கு சொல்லணும் அப்படின்னு. சரின்னு அவர் கேட்டுக்கின்னு போறார். அங்க போய் தளபதியை பார்க்க போனா அங்க சும்மா ஆட்டமும் பாட்டமும் ஒரே குஷியா இருக்கிறாங்க. நல்லா சாப்பிட்டுக்குன்னு டான்ஸ் ஆடிக்கின்னு பாடிக்கின்னு ஒருத்தரோட ஒருத்தர் ஜாலியா கை கோத்துக்குன்னு அருமையா சந்தோஷமா என்னென்னவோ பேசி, ஒரு பார்ட்டியில 4 பேர் சேர்ந்தா கேட்கவா வேணும், அவ்வளவு சந்தோஷமா இருந்தாங்க. எல்லார் முகத்திலையும் சந்தோஷம் ததும்பி வழியுது. அதை பார்க்க இந்த மேலாளருக்கும் சந்தோஷமா இருந்தாலும் சொல்ல வேண்டிய வந்த விஷயத்த சொல்லணும் இல்லைங்களா? அதனால தளபதி கிட்ட போய் வணக்கம் சொல்லி, ஐயா
ஆமா, வேகமாவே பெய்யுது. இந்த புடிச்சுக்க, ஒரு கையில புடிச்சுக்கிட்டு எல்லாத்தையும்.
மேலாளர் வந்து, ஐயா உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்ல வந்திருக்கேன் அப்படின்னு. என்ன விஷயம்ப்பா அப்படின்றாரு தளபதி. இது மாதிரி ஒரு ராஜா சொன்ன விஷயத்த உங்களுக்கு செய்தி சொல்ல வந்திருக்கேன். என்ன செய்திப்பா? இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு உங்களை தூக்குல போட போறதா ராஜா முடிவு பண்ணிட்டார், அதை உங்ககிட்ட சொல்ல சொன்னார் அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே அந்த இடம் பூரா அவ்வளவு நாழி கொண்டாட்டமா கூச்சலும் கும்மாளமா இருந்த இடம் சைலண்டா ஆயிடுச்சு. ஊசி விழுந்தா கூட கேட்கக்கூடிய அளவுக்கு சைலண்டா ஆயிடுச்சு. எல்லாரும் அப்படி தகைச்சு போய் நிக்கிறாங்க. இவர் அதை பார்த்துட்டு, ஓ அப்படியாப்பா சரி, ஒரு ரியாக்ஷன் அவர் முகத்துலயும் இல்லை, செய்கைங்களையும் இல்லை, பேச்சுலையும் இல்லை. அவ்வளவு நிதானமா சிரிச்சுக்கினே சொல்றாரு. இவர் என்ன மறைக்கிறாரா இல்ல ஒரு தடுமாற்றத்தினால திடீர்னு திகைப்பால அப்படி இருக்காரான்னு அவரால் கணிக்க முடியல அந்த அசிஸ்டண்டால. இவர்கிட்ட என்ன, இவர் முகத்தை பாக்குற ஒண்ணுமே தெரியல. ராஜா சொன்னது ரியாக்ஷன் எதுவும் இங்க நடக்கல அவர் விஷயத்துல. ஆனா சுத்தி இருக்கவங்க எல்லாம் சைலண்ட் ஆயிட்டாங்க. அவங்கள பார்த்து இவர் சொல்ற, ஏன் எல்லாம் சைலண்டா இருக்கீங்க? நீங்க பாட்டுங்க, நீங்க கண்டினியூ பண்ணுங்க, விளையாடுங்க, ஆடுங்க, பாடுங்க, சாப்பிடுங்க, குடிங்க, எல்லாத்துலயும் சந்தோஷமா இருங்க. நீங்களாம் எனக்கு இப்படி இருந்து என் மனசுல சுமையை ஏத்திடாதீங்க. என் கடைசி வேலை வந்துடுச்சுன்னு எனக்கு அனௌன்ஸ்மெண்ட் வந்துடுச்சு. அதுக்குள்ள நான் எவ்வளவு அனுபவிக்க முடியுமோ அனுபவிக்கணும்னு விரும்புறேன். என்னை வந்து நீங்க அழுதுக்குன்னே என்னங்க ரெக்கார்டிங் சரியா இல்லையா?
கரெக்டா தான் இருக்குங்கம்மா, நீங்க
சவுண்டு
கண்டிப்பா.
பேசுங்கம்மா.
சரி. வந்து நீங்க எதுக்காக இதுவா இருக்கீங்க? நீங்க என்ன வந்து என்னோட கடைசி வேலையை என்ன சந்தோஷமா வழி அனுப்பணும். நீங்க என் ஃப்ரெண்ட்ஸுங்களா இருக்கிற பட்சத்துல எல்லாம் அந்த விட்ட இடத்துல இருந்து தொடர்ந்து சந்தோஷமா இருங்க, எனக்கு சந்தோஷத்தை கொடுங்க. அதை தான் நான் உங்களை கேட்டுக்கிறேன். நான் வந்து நிறைவான வாழ்க்கை வாழ்ந்துட்டு போறதுக்கு தான் ஆசைப்படுறேன். அதுக்கு எனக்கு நீங்களா ஒத்தாசை பண்ணுங்க, உங்க வேலையை செய்யுங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு அவர் சொல்றாரு தளபதி. சொன்ன உடனே இவங்கெல்லாம் அவருக்காக சிரிப்ப முகத்துல வரவழைச்சுன்னு ஒரு உற்சாகம் இல்லாம உற்சாகம் இருக்கிற மாதிரி ஒரு நடிப்பு நடிச்சுக்கின்னு கண்டினியூ பண்றாங்க அந்த கொண்டாட்டத்தை. நீங்க போய் சொல்லலாம், நான் வர ரெடி ஆயிட்டேன்ட்டு அப்படின்னு இவர் அனுப்பிச்சிடுறாரு. மேலாளர் வந்துடுறாரு. நேரா வந்து ராஜா கிட்ட வணக்கம் சொல்லி நடந்ததெல்லாம் சொல்ற. என்ன சொல்றாரு அவரு அப்படின்னு ராஜா கேக்குறாரு. அவர் வந்து வாழற நிமிஷத்தை நான் வந்து வேஸ்ட் ஆக விரும்பல, தெரிஞ்சு போச்சு என் கடைசி நிமிஷம், அது வரைக்கும் நான் சந்தோஷமா வாழறேன் அப்படின்னு. அதை கேட்டவுடனே ராஜாவுக்கே ஆச்சரியமா போச்சு. அவங்க என்ன நடக்குதுன்னு தெரியணும் எனக்கு, நானே போய் பாக்குறேன்னு சொல்லிட்டு வேகமா வராரு. இல்ல இங்க பார்த்தா அவர் பொண்டாட்டி அழுதுன்னு இருக்காங்க, தளபதியுடைய பொண்டாட்டி. ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் என்னதான் இருந்தாலும் போய் போய் அவங்க தனியா கொஞ்சம் கஷ்டப்பட்டு வந்து இங்க ஆடிங்கன்னு பாடிங்க மாதிரி ஆக்ட் கொடுத்துன்னு இருக்காங்க. தளபதி இதெல்லாம் சட்டையே பண்ணல. அவர் பாட்டுக்கு சாப்பிடுறாரு, பாடுறாரு, ஆடுறாரு, என்னென்னமோ உற்சாகமா உரத்த குரல்ல எல்லா வேலையும் செஞ்சுக்கின்னு இருக்காரு. ரொம்ப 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 என்ஜாய் பண்ணி செய்யறாரு. இதுல நடிப்பு இல்லை, ஆத்மார்த்தமா அவர் அனுபவிச்சு செய்யற விஷயம் தான் தெரியுது. அதை பார்த்த உடனே ராஜா, நீங்க என்ன செஞ்சுக்கின்னு இருக்கீங்க அப்படின்னு. உங்களுக்கு நன்றி சொல்றேன் ராஜா, நீங்க என் கடைசி நிமிஷத்தை எனக்கு காட்டி கொடுத்தீங்க. இது வரைக்கும் நான் வந்து என் வாழ்க்கையுடைய கொள்கையா அந்த வாழ்க்கையுடைய ஒவ்வொரு நிமிஷத்தையும் முழுமையா வாழணும்னு விழிப்புணர்வுல இருக்கணும்னு நினைக்கிற அதை என் கொள்கையா வச்சுன்னு இருக்கவன் நானு. ஆனா எந்த நிமிஷம் நான் இறக்க போறேன்னு எனக்கு தெரியலையே, அது வரைக்கும் எப்படின்னு ஒரு திகிலோட தான் வாழ வேண்டியதா இருந்தது. ஆனா அந்த திகில் இல்லாத வாழ்க்கையை எனக்கு கொடுத்துட்டீங்க இப்ப நீங்க. ஏன்னா சாயங்காலம் 6 மணின்னு எனக்கு செட் பண்ணிட்டீங்க. அப்ப தெரிஞ்சிட்ட பிறகு இனிமே இந்த இருக்கிற நிமிஷத்தை ஃப்ரீயா நான் செலவு பண்ணலாம், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் இதை என்ஜாய் பண்றேன், அதுக்காக உங்களுக்கு நன்றி சொல்றேன் அப்படின்றாரு அவரு. ராஜா அதை கேட்டு, அப்பா நீ வந்து எனக்கு குருப்பா, நான் உன்னை தூக்குல போட மாட்டேன்ப்பா, நீ ஒரு ரசவாதத்தை நிகழ்த்தியிருக்க, ஒவ்வொரு நிமிஷமும் எப்படி வாழறதுன்ற மாயாஜாலத்தை கத்துக்கின்னு இருக்க, அதை நீ சுகமா அனுபவிக்கிறத பார்த்துட்டு எனக்கு பிரமிப்பா இருக்கு, எனக்கு அதை கத்துக் கொடுப்பா அப்படின்னு கேட்கிறாரு இவர்கிட்ட. எல்லாம் பாருங்க, ஒரு நிமிஷத்துல தலைகீழா மாறி போச்சுட்டு. தண்டனை கொடுக்க வந்த ராஜா இவருக்கு சிஷ்யனா மாறிட்டார். அவர் அதுக்கும் குதிச்சாள்ல இயல்பாதான் அவர் சந்தோஷப்பட்டு இருக்காரு வழி, இதுக்காக எக்ஸ்ட்ரா சந்தோஷம்ன்றது அவர் ஏற்பாடு சமநிலையில இருக்காரு அவரு. அதை தான் நம்ம இங்க புரிஞ்சுக்கணும். அவர் வந்து உடனே ஒரு எல்லாத்தையும் நீங்க என்ன பண்ணணும், எதையும் ஒத்தி போடாம இருக்க வாழ கத்துக்குங்க. ஒத்தி போட ஆரம்பிச்சாலே நம்ம வாழ்க்கையை இழந்து நாம என்ன பண்றோம், கடந்த காலத்தை நினைச்சு ஏங்குறோம், இல்லாட்டி எதிர்காலத்தை நினைச்சு அதுக்கு திட்டம் போடுறதுல இருக்கிற நிமிஷத்தை தொலைச்சு. இந்த நிமிஷத்துல வாழ கத்துக்குங்க. இப்ப என்ன உங்களால என்ன முடியுதோ அதெல்லாம் பண்ணுங்க. இந்த இடத்துல எந்த நிமிஷமே இங்கேயே செய்ய ஆரம்பிச்சிடுங்க. எந்த இருந்தாலும் செய்யுங்க. உங்க மனசுக்கு திருப்தியா, உங்க மனசுக்கு ஒத்ததா, உங்க மனசு கூறுறது ஏத்துக்குன்னு செய்யுங்க அப்படின்றது. அவரும் அது அதை இது பண்ணி ரொம்ப சந்தோஷமா அப்ப சொல்றாரு அவர் மேற்கொண்டு அந்த ராஜாவுக்கு, இப்ப நாம நம்ம பொண்டாட்டி, குழந்தைங்க, குடும்பம், வீடு, வாசல் இருக்கோம் இல்லையா, அதெல்லாம் திருப்தி எந்த மனுஷனுக்கும் இல்லைங்க. இதை விட சிறந்த அளவுல பொண்டாட்டி அமையணும், அந்த மாதிரி ஒரு உலகம், சிறந்த வகையில பசங்க இன்னும் பிரமாதமா இருக்கணும், அந்த வகையில அந்த உலகம் அமையணும். சிறந்த வீடு. இப்ப இருக்க வீட்டுல 1008 பிரச்சனைங்க, 1008 ரிப்பேரு, அது இதுன்னு நிறைய குத்தம் கண்டுபிடிக்கிறது. அதெல்லாம் எதுவும் இல்லாத நமக்கு பிடிச்ச மாதிரி பட்டனை தட்டி விட்டா தட்டுல இட்லி வரணும், கப்புல காப்பி வரணும்னு NS Krishna அந்த காலத்துல பண்ணார். அந்த மாதிரி வாழ்க்கை வாழணும்னு ஆசைப்படுறோம் ஒவ்வொரு மனுஷனும்.
அந்த வாழ்க்கைய நம்ம வாழணும். அது எப்ப வரும்? அதுக்காக காத்து நிற்கும். அதுக்காக காத்து நிற்கிறான் அந்த முட்டாள். இருக்கிற வாழ்க்கையை தொலைக்கிறது தெரியாம. அதை தான் இங்க எல்லாரும் செஞ்சுன்னு இருக்காங்க. அது வராதுன்ற உண்மை நமக்கு தெரியாம அந்த மாயை நம்ம கண்ணை மூடிடுது. மனோன்ற பேராத்திரக்காரன் நம்ம கண்ணை மூடிடுறான். அப்புறம் அங்க விழிப்புணர்வு எப்படி நமக்கு வரும்? வரவே வராது. எந்த காலத்துலயும் அது வரும்னு நினைக்கிறவன் முட்டாள். இருக்கிற காலத்தை தொலைச்சிக்கினே இருக்காது. உன்னை முட்டாள் இல்லாம வேற யார்? அப்படி அதனால நாம அதை விட்டுடணும். அந்த இறந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் நடுப்புற ஒரு பார்டர் போட்டு வாழணும். அதுக்குள்ள பதட்டமும் கூச்சலும் தான் ரொம்ப கிடக்குது, வேற எதுவும் இல்லை. அந்த ரெண்டு குப்பைங்களும் தான் அங்க மண்டி கிடக்கு. அதை எடுக்கிறதுக்கு நிகழ்காலத்துல நம்ம உட்காந்துக்கின்னு நமக்கு ஏத்த இந்த நிமிஷத்தை இப்ப சரி பண்ணிக்கின்னு வாழணும். இதுதான் இந்த உலகத்துல எல்லாருக்கும் இருக்கிற வாழ்க்கை தான் நமக்கும் இருக்குது. இந்த உலகத்தை விட்டு வேற எந்த உலகத்துல போய் வாழ முடியும்? இங்கதான் வாழணும். இங்க இப்படித்தான் நாம தான் அதை சரி பண்ணிக்க நம்மளை திருத்திக்கினாலே எல்லாம் சரியாகும். அதை எங்க இந்த மனுஷன் செய்யறான்? மத்தவங்களை திருத்த தான் போறான். தங்கிட்ட அதுக்குதான் நான் முல்லா நசுருதீன் கதையை அடுத்தது சொல்றாரு ஓஷோ. அவரு பொண்டாட்டி கூட வெளியே போயிட்டு வர்றாரு. வந்து வீட்டுக்கு கதவை திறக்கலான்னு பார்த்தா வீட்டுக்கு முன்னாடி கதவு திறந்து கிடக்குதான். நிறைய பேர் கத்திக்கின்னு திட்டிக்கின்னு இருக்காங்க இவரை. என்னப்பா என்னப்பான்னா, என்னய்யா நீ உன்னால பெரிய ரோதனையா போச்சு, உன்னோட ஊட இப்படியா திறந்து போட்டுட்டு போவ, திறந்து போட்டேன்னா திருடங்க வந்து திறக்கிற மாதிரி அவ்வளோ அசால்ட்டா வச்சுட்டு போயிருக்கிற, திருடன் வந்து திருடிட்டு போயிட்டான், நீ தான் காரணம், உன்னால எங்களுக்கெல்லாம் ஒரு அவஸ்தை, அக்கம் பக்கத்துல யாருமே நிம்மதியா இருக்க முடியலன்னு அவங்க பொண்டாட்டி பார்த்துட்டு, ஆமா நீங்க சரியில்லைங்க, நீங்க தான் எல்லாரும் இப்படி இவரை திட்டுறாங்க. பார்த்தாரு முல்ல, எல்லாரும் நம்ம மேல பழி போட்டாங்க, நாம பழி போடுறதுக்கு ஒருத்தரும் பாக்கி இல்லை, எல்லாரும் போட்டாங்க முந்திக்கின்னு. முதல் சாணி மூட்டையை அவங்க வீசிட்டாங்க நம்ம மேல பழி போடுறது. இப்ப நாம யார் மேல அடாடா அவன் திருட இருக்கானே, திருட இருக்கான், திருட திருட அவன் மேல பழி போட்டான், அந்த திருடன் தாயா பண்ணது, என் மேல ஒண்ணும் இல்லை அப்படின்ட்டு. இப்ப பாத்தீங்களா, இதுதான் மனுஷனுடைய சுபாவம். அவன் வந்து எப்பயுமே தான் செஞ்சுட்டு அந்த பழிய மத்தவங்க மேல போடுறதுக்கு தான் டைமை செலவு பண்றான் ஒழிய, தான் திருந்தணும், திருந்தினாதான் நம்ம வாழ்க்கை நம்ம கையில அப்படின்றது அவங்ககிட்ட இல்லை. ஆன்மீகத்துல கூட இப்படிதாங்க. ஆன்மீகத்துல பற்று இருக்கவங்க சமுதாயத்தை சீர்திருத்தணும், அவங்கள சீர்திருத்தணும், இவங்கள சீர்திருத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆன்மீக பற்றுல இருக்கிறவங்க வந்து எந்த மாதிரி இல்லை, நீங்க இதெல்லாம் கடவுளை கும்பிட்டு இதெல்லாம் பண்ணி இப்படிலாம் பண்ணாதான், இல்லாட்டி நீங்க துன்பத்துல போய் ஆழ்ந்து வருத்தத்துல போயிட்டு மரணத்தை தழுவிப்பீங்க, அப்படிதான் உங்க வாழ்க்கை இது முடியும்ட்டு சாபமா அப்படி சொல்லி பயமுறுத்துறாங்க. சோ இதெல்லாம் இருக்கிறதுல நம்ம ஊடாடிக்கினே இருந்து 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 நம்ம வாழ்க்கைய கிழிஞ்சு போன காத்தாடி மாதிரி போட்டு நசுக்கின்னு அழுதுகின்னு நிக்கிறோம். எப்படி போறது, எங்க போறது, என்ன செய்யறதுன்னு தெரியாம செய்ய வேண்டியதெல்லாம் நாம தான்றது தெரியாமையே செய்யறோம். அதுதான் இதுல சூப்பரான விஷயம். கையில வெண்ணெயை வச்சுக்கின்னு நெய் கலைஞ்சாங்களே, அது நாம தான்.
நம்ம கிட்டதான் திருத்தம் இருக்குது. யாரையும் நம்ம திருத்த முடியாது, நம்மள நம்ம திருத்திக்கலாம் இல்ல, அதை தாங்க செய்ய முடியும், வேற எதையும் செய்ய முடியாதுன்னு ஓஷோ இங்க அறுதியிட்டு சொல்றார். உன்னை திருத்திக்க தான் நீ வந்திருக்கிற, அதை செஞ்சுட்டியானா உன் வாழ்க்கை உன் கையில. விழிப்புணர்வுன்றது இதுதான், எதுவோ இல்லை. உன் மனச நீ கூச்சல் போடுற மனசை வச்சு நிற்கிற வரைக்கும் உன்னால எதுவுமே இங்க சாத்தியப்படாது அப்படின்னு சொல்றார். அவர் சொல்றது என்னன்னு நல்லா புரிஞ்சுக்குங்க. மௌனம் என்பது வெட்ட வெளியில விழிப்புணர்வு ஏற்படும், அதுக்கான வாய்ப்பும் இருக்கு. கூச்சல் போடுற மனசு இருக்கிற வெட்ட வெளியில ஒருத்தனுக்கு தூக்கம்தான் வரும், வேற எதுவும் வராது. அத்தை சரி பண்ணாத வரைக்கும் இது நடக்காது. அதுக்கு ஒரு ஞானியுடைய வாழ்க்கையையும் அவர் சொல்றார். கங்கை கரையில ஒரு புத்த ஞானி வந்து உட்கார்ந்தீங்கன்னு மௌனத்துல தியானத்தோட அந்த நதியுடைய ஓட்டம் இருக்குதே, சல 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 சலன்னு ஒரு மாதிரி என்ன சொல்றது, 4-5 இலைங்களை வச்சு தண்ணியில அப்படியே தட்டின ஒரு சத்தம் வருமா, அந்த மாதிரி சல சலத்துக்குன்னு சைலண்டா போயிடுது. அது போற சத்தத்தை கேட்டுங்கன்னு அவர் சந்தோஷமா இருக்கும்போது அந்த பக்கமா ஒருத்தன் ஒருத்தன் சந்தோஷமா இருந்தா யாருக்கும் பிடிக்காதுங்களே. இவன் நிம்மதியா வேற இருக்கிறாரு. அவன் வந்து உங்க மதம் சொல்ற ஞானத்தை எனக்கு சொல்லுங்க அப்படின்றார். பேசாம இவரை பார்த்துட்டு இருக்காரு. உங்க மதம் என்ன சொல்ல வருது அதை சொல்லுங்க சார், பேசாம இருக்கீங்க, காது செவிடா உங்களுக்கு, நான் சொல்றது கேட்கலையா அப்படின்ட்டு ஒரு ஸ்லேட் எடுத்து தியானம்னு எழுதிக்காங்க. இப்படி எழுதுனா என்ன எனக்கு புரியலையே. மறுபடியும் தியானம்னு எழுதிட்டு, தியானம்னு எழுதுனா என்ன என்ன அர்த்தம்னா தி யா ந இம்னு கொட்டை எழுத்துல எழுதிக்காங்க. இந்த ஆள்கிட்ட பேசுறதே வேஸ்ட்னும் போது அவரும் உன்கிட்ட நான் இவ்வளவு நாள் எழுதி காமிச்சது வேஸ்ட்னு எல்லாத்தையும் அழிச்சிட்டு அப்படின்றார். மௌனம் தான் அதுக்குன்றார். அப்ப அதுதான் அந்த மௌனத்துல இருக்கும்போது உங்களை யாராலும் ஒண்ணும் பண்ண முடியும், நிறைவான வாழ்க்கையை வாழலாம். அத்தைதான் இங்க ஓஷோ சொல்றார். இந்த விழிப்புணர்வு வந்துட்டா நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் நமக்கு சொர்க்கமா இருக்கிற வாழ்க்கையை தந்துக்கினே இருக்கும். ஒவ்வொரு நொடியும் முழுமையாக இருக்க வேண்டும். நன்றி நண்பர்களே, இந்த வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி. குணாவுக்கு நன்றி, குளோபல் புத்தா டீமுக்கு நன்றி, வாய்ப்பை கொடுத்த ஓஷோவுக்கு நன்றி, அதை கேட்ட உங்கள் அனைவருக்கும் நன்றி. இத்துடன் என் உரையை முடித்துக் கொள்கிறேன்.